வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட விசேட செய்திகளின் தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் வழமை போன்று இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்துவிட்டு ஏனைய சவுதி அரேபியா பற்றிய இலங்கை செய்திகளுக்கு சென்று விடுவோம். இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பது ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி மூன்று ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றது. வழமை போன்று நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் சிறு சிறு மாற்றங்கள் வரலாம். இலங்கை கலாச்சார கழகமும் தமாமுடன் இணைந்து ஒரு விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தனர். சவுதி அரேபியா கிழக்கு மாகாணத்தின் இலங்கை தூதரக வளாகம் தூதரக தொழிலாளர் நல சேவைகள் மேம்படுத்துவதற்கான வழிகள் கொடுத்தும் வழிமுறைகள் பற்றி விவாதிப்பதன் நோக்கில் சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் அமீர் அவர்கள் இலங்கை கலாச்சார கழகமான தமாமின் நிர்வாக சமூக உறுப்பினர்களை சந்தித்துள்ளார். கலாச்சார கழக நடவடிக்கைகளின் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் அவர்கள் விவாதித்திருக்கிறார். நடமாடும் சேவை திட்டத்தின் போது தூதரக சேவைகளை பெற வந்த இலங்கை புலம்பெயர் தொழிலாளர்களுடன் தூதுவர் கலந்துரையாடலையும் மேற்கொண்டிருந்தார். ரியாத்தில் இலங்கை தூதரகம் கடந்த பல ஆண்டுகளாக ராட்சியத்தின் கிழக்கு மாகாணத்தில் மாதாந்திர தூதரக தொழிலாளர் நல மொபைல் சேவைகள் நடத்தி வருகிறது. தமாமில் இலங்கை கலாச்சார கிளப் இந்த மொபைல் சேவை திட்டங்களின் பொது தங்கள் தன்னார்வ ஆதரவு சேவைகளை விரிவுபடுத்தி வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. தகவல் இலங்கை தூதரகம், ரியாத். ஓமான் நாட்டில் தொழிலாளர்கள் பயணித்த வாகனம் மீது மீன் கண்டெய்னர் லாரி மோதி விபத்து இடம்பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த விபத்தில் சிக்கிய அனைவரும் பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று அறிய முடிகின்றது. கிட்டத்தட்ட எட்டு நபர்கள் உயிரிழந்திருக்கிறார். இரண்டு பேருடைய நிலைமைகள் கவலைக்கிடம். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களுக்கான ஒரு ஜனாதிபதி இலங்கை ஜனாதிபதி நிதியத்தின் சமூக சேவை பற்றி ஒரு அறிவித்தல் ஒன்று. இலங்கை தொழிலாளர்கள் வெளிநாடுகளில் தொழில் புரியும் இளைஞர்களுக்கு வெளிநாடுகளில் அனர்த்தம் ஏற்படும் பட்சத்தில் இலங்கையில் வசிக்கும் பிள்ளைகளின் கல்வியை தொடர்வதற்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதியுதவி விண்ணப்பங்கள் அருகிலிருக்கும் பிரதேச செயலகத்தில் மேலதிக விவரங்கள் ஜனாதிபதி நிதியத்தில் அருகிலுள்ள பிரதேச செயலகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றீர்கள். அமீரக விமான நிலையத்தில் நடந்த ஒரு துயரமான சம்பவம் ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். அமீரக ஏர்போர்ட்டில் குடும்பத்தினரை வழியனுப்பி வைத்த சில மணி நேரங்களில் இந்தியர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிக்கும் முப்பத்தி ஏழு வயதான இந்தியர் ஹரிராஜ் அபுதாபி சர்வதேச விமான நிலையத்தில் தனது மனைவி மற்றும் மகனை தாய்நாட்டுக்கு வழி அனுப்பி வைத்த சில மணி துளிகளில் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்.
மனைவி அவர்கள் வைத்தியர் என்றும் அறிய முடிகின்றது. அவர்கள் பத்து வயது மகன் இசான் என்றும் ஆகியோருடன் அபுதாபியில் பத்து நாட்கள் கழித்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் விமான நிலையத்தில் இறக்கிவிட்ட சில மணி நேரங்களில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த செய்தி வந்தபோது வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள் என்றும் நாங்கள் அனைவரும் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாக அவருடைய குடும்ப உறவுகள் அறிவித்திருக்கின்றனர். தனிநபர்களுக்குரிய உம்ரா விசா ஆரம்பம். சவுதி அரேபியாவில் கடந்த சில நாட்களாக தனிநபர்களுக்கு உம்ரா விசா வழங்குவதில் புதிய நடைமுறைகள் காரணமாக தடங்கள் ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக புதிய விசா விநியோகம் நிறுத்தப்பட்டிருந்தது. தற்பொழுது தனிநபர் உம்ரா விசா விநியோகம் துவங்கியிருப்பதுடன் ஹோட்டல் புக்கிங் இல்லாமல் குடும்பத்தினர், நண்பர்களுடன் தங்குபவர்கள் இகாமா, சவுதி அரேபியா மொபைல், தேசிய முகவரி இவற்றை விண்ணப்பித்தல் சேர்க்க வேண்டாம். விண்ணப்பித்தவுடன் சவுதியில் உள்ள நபர் அவரது ஆப்சர் தளத்தில் ஒப்புதல் அளித்தால் உம்ரா விசா வழங்கப்படும். அக்டோபர் இருபத்தி ஆறு தொடக்கம் தமது சேவைகளை ஆரம்பிக்க இருக்கின்றது ரியாத் ஏர்வே. சவுதி அரேபியா புதிய விமான சேவை நிறுவனமான ரியாத் ஏர் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடக்கம் சேவையை துவங்க இருக்கின்றது. ரியாத்திலிருந்து லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்துக்கு முதல் சேவை ஆரம்பிக்கின்றது. இந்த சேவை தினசரி நடக்க இருப்பதாகவும் விரைவில் பிற பகுதிகளுக்கான சேவை அறிவிக்கப்படும் என்றும் இந்த ஆண்டு நான்காம் பகுதி சேவை துவங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ரியாத்திலிருந்து சென்னைக்கு வாரத்தில் மூன்று நாட்கள் சென்று கொண்டிருந்த சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் விமானம் வைரஸின் பிறகு செல்வதில்லை. அதே வழித்தடத்தில் மற்றும் ரியாத்திலிருந்து திருச்சி வரை இந்த ரியாத் ஏர்வேஸ் சர்வீஸ் இருந்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது எமது தொழிலாளர்களின் மிகப்பெரிய செய்திகளில் ஒன்றாம். நாடு முழுவதும் வாடகை உயர்வை தடுக்க திட்டம். சவுதி அரேபியா ரியல் எஸ்டேட் பொது ஆணையகம் நாடு முழுவதும் இருக்கும் அனைத்து நகரங்களிலும் ஆய்வுகளை மேற்கொண்டு சந்தை நிலவரம், ஒவ்வொரு நகரத்தின் கண்காணிப்பின் விளைவுகளின் அடிப்படையில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வாடகை அதிகரிப்பை நிறுத்துவது தொடர்பான விதிமுறைகளை செயல்படுத்த உள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்கள் தலைநகர் ரியாத்தில் இந்த உத்தரவை வழங்கியிருந்தார். இது குறித்த செய்தி தொடர்பான அறிக்கை புதிய நடவடிக்கை ரியல் எஸ்டேட் செயல்பாடுகளை விரைவுபடுத்தவும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த பெரும் பங்களிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் சம்பள பிரச்சினைகளை சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் நீங்கள் முறையிட வேண்டிய இடங்கள் எங்கே? உண்மையில் உங்களுடைய தூதுவர்கள் ஊடாகவும் நீங்கள் பிரச்சனைக்குரிய தீர்வுகளை தீர்வுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இலங்கை தூதரகம் அல்லது இந்திய தூதரகம் ஊடாக உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இரண்டாவது படிமுறை, நீங்கள் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம், நீதி அமைச்சகத்துடன் இணைந்து நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஆகவே சம்பள பிரச்சினைக்குரிய புதிய தீர்வுகளாக ஒரு தொழிலாளி உரிய திகதியில் முப்பது நாட்களுக்குள் சம்பளம் பெறவில்லை என்றால் பகுதி சம்பளம் கிடைத்து தொண்ணூறு நாட்கள் கழித்தோ அல்லது ஆன்லைன் வழியாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம். அறிவிப்பு கிடைத்த ஐந்து நாட்களுக்குள் முதலாளி உரிய பதிலளிக்க வேண்டும். இந்த திட்டம் மூன்று கட்டங்களாக நடைமுறைப்படுத்த திட்டம் இருக்கின்றது.
வெளிநாடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கும் எமது தொழிலாளர்களுக்கான ஒரு அன்பான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று. நாம் வெளிநாட்டவர்கள், நாம் வெளிநாட்டு மண்ணில் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அனைத்திலும் விசேட கவனம் செலுத்த வேண்டிய நிலைமையில் இருக்கின்றோம். நித்திரைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டாம். இதற்கு யாரும் பெரிதாக முக்கியம் தருவதாக தெரியவில்லை. நேரத்தில் நல்ல உடல் பயிற்சிகளை மேற்கொள்பவர்கள் நல்ல உணவு சாப்பாடுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதே நேரத்தில் டயட் கடைபிடிப்பவர்கள் உடல் நலத்தில் அதீத கவனம் செலுத்த வேண்டாம். அனைவரும் நம்மிடையே இருப்பார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் தூக்கம் சரியாக இல்லாவிட்டால் எதுவும் இதில் முன்னேறாது. இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகள் சமூக வலைத்தளங்கள், ரீல்ஸுகள், டிக்டாக்குகள் பார்த்து நம்முடைய நித்திரைகளை கவனிக்காமல் விட்டுவிடுகின்றோம். குடும்பத்துடன் இருப்பவர்கள் சிறிது நேரம் கழித்து மனைவி திட்டு கேட்டாலும் போன் தள்ளி வைக்கப்படும். என்னை கண்ட்ரோல் செய்ய வேண்டாம் என்று இன்னொரு பக்கம். காலை ஒன்று தொடக்கம் இரண்டு மணி வரை தொலைபேசியில் விளையாடும் நண்பர்கள் நிறைய இருக்கின்றார்கள். தூங்கும் வரை தொலைபேசியில் விளையாடும் பழக்கத்தை வைத்திருப்பவர்களும் இருக்கின்றார்கள். தூக்கத்தை குறைத்தால் உடலில் மனதிலும் பல பாதக பிரதிபலிப்புகள் வரலாம். இதில் சிலவற்றை சொல்வோம் பாருங்கள். மனரீதியான வெகுமதிகள், மனச்சோர்வுகள், சோம்பேறித்தனங்கள், கோபம் அதிகரிக்கும், கவனம் ஞாபக சக்தி குறையும், முடிவெடுக்கும் திறன் பலவீனமாக இருக்கும், உடல் முடிவுகளும் அப்படியே. சரியான தூங்குவதற்கான வழிகள்: ஒரு நாளைக்கு ஏழு தொடக்கம் எட்டு மணி நேரம் தூங்க வேண்டாம். தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன் மொபைல், டிவி, கம்ப்யூட்டர் போன்றவற்றை அணைத்துவிட வேண்டாம். இரவில் காபி, டீ தவிர்க்க வேண்டாம். நீங்கள் தூங்கச் செல்லும் நேரத்தை குறைக்க வேண்டாம். அமைதியான, இருட்டான, குளிர்ச்சியான அறை உறங்குவதற்கு ஏற்றது. அனைவரும் நலன் பெற பிரார்த்தனைகள் மேற்கொள்வோம். நன்றி.